நம்மள பல பேர் ஒன் சைடு லவ்வோட பொண்ணு பின்னாடி சுத்தி இருப்போம். ஆனா அவங்க கிட்ட இருந்து ஒரு ரெஸ்பான்ஸும் வந்திருக்காதுங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த பொண்ணு இம்ப்ரெஸ் ஆகி உங்க மேல காதலை வர வைக்க ஒரு சில வழிமுறைகள் இருக்குங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அட்ராக்ஷன். நீங்க முதல்ல உங்க மேல அட்ராக்ஷன் வரக்குண்டான ஸ்டெப்பை எடுக்கணும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா போல்ட்னஸ். நீங்க எப்பயுமே போல்டா தான் இருக்கணும். அது உங்க மேல பாசிட்டிவ் சைனா கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பேச்சு தாங்க. நீங்க பேச்சை கண்டிப்பா மாத்தியே ஆகணும். அது மட்டும் இல்லாம உங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் ரொம்ப முக்கியம். அவங்கள அடிக்கடி பாக்குறத அவாய்ட் பண்ணுங்க. அதுக்காக ஒரேடியா பார்க்காமையும் இருந்துடாதீங்க. அவங்க கிட்ட இருந்து அட்டென்ஷனை உருவாக்க உங்களோட ஃப்ரெண்ட்ல அழகான பொண்ணுங்க யாராவது இருந்தாங்கன்னா உங்க லவ்வர் பாக்குற மாதிரி அவங்க கிட்ட பேசுங்க. நீங்க அடிக்கடி அவங்கள பார்த்து நீ ரொம்ப அழகா இருக்க, உன்னோட ட்ரெஸ் சூப்பரா இருக்குன்னு வலியாதீங்க. அது அவங்களுக்கு உங்க மேல இன்ட்ரெஸ்டே வராம போயிருங்க. நீங்க எப்பயுமே அவங்க கிட்ட பிஸியா இருக்க மாதிரி காட்டிக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒவ்வொரு விதமான பசங்களை பிடிக்குங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னா சாக்லேட் boy பிடிக்கும். சில பொண்ணுங்களுக்கு ஃபிட்டா ஜிம்முக்கு போற பசங்களை பிடிக்குங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களை நீங்க மாத்திக்கோங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் டிஸ்டன்ஸை உருவாக்குங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படும் போது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா கொஞ்ச நாள் பேசாம இருந்த பிறகு அவங்களுக்கு ஹெல்ப் பண்றப்போ உங்க மேல இம்ப்ரெஸ் ஆயிடுவாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க லைட்டா டச் பண்ணி பேசலாம். நீங்க ஓப்பனா உங்களை love பண்றேன்னு சொல்லாதீங்க. இதுதாங்க நாம பண்றதுலயே பெரிய தப்பு. உங்க ஃபீலிங்ஸ் மூலியமா அவங்களுக்கு புரிய வைங்க. குறிப்பா அவங்க ஃபேமிலி கிட்ட க்ளோஸா பழகுங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன இன்ட்டு மாதிரி மெசேஜை கொடுங்க. ஒரு உதாரணமா I like you, I marry you, I hate யூன்னு ரிப்ளை மெசேஜை கொடுங்க. அதுல வர ரெஸ்பான்ஸ் வச்சு அவங்க மனசுல இருக்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அவங்கள ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி ட்ரீட் பண்ணுங்க. அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த அவங்க எதிர்பார்க்காதப்போ பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது அவங்க மனசுல இருக்கிறது ஆட்டோமேட்டிக்கா வெளியே வந்துருங்க. உங்கள பல பேர் அவங்கள love பண்ண வைக்க பல முயற்சியில ஈடுபட்டிருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.